Welcome to ʀᴀᴊɪ-ɪɴ-ɴᴀʟᴀʙᴀɢᴀᴍ. சவ் சவ் காய் பெங்களூர் கத்திரிக்காயில் ஒரு மோர் குழம்பு ரெசிபி தாங்க இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு டீஸ்பூன், பச்சரிசி ஒரு ஸ்பூன். இதை முதல்ல ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுக்கலாங்க. இது ஒரு பக்கம் ஊறிட்டுருக்கட்டும். இப்போ சவ் சவ் காய் நான் ரெண்டு எடுத்திருக்கேன். இதை தோல் சீவிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. அந்த நடுவில் இருக்கிற அந்த ஒரு சின்ன தண்டு மாதிரி இருக்கும், அதை மட்டும் எடுத்துகிட்டு உங்களுக்கு என்ன சைஸ் தேவையோ அந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ கடலைப்பருப்பு பச்சரிசியும் நல்லா ஊறிடுச்சு. இதை ஒரு ரெண்டு முறை நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு ஒரு ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இதோட ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு நாலு பச்சை மிளகா, நான் ஒரு அஞ்சு சேர்க்குறேங்க, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி. இது எல்லாத்தையும் தண்ணி சேர்த்துட்டு ஒன்றா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா நைஸாகவே இருக்கட்டுங்க இந்த மாதிரி. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது தயிர் நல்லா ரெண்டு குழிக்கரண்டி, ஓரளவு லேசாக புளிப்பாக இருந்தால் நல்லாயிருக்குங்க. அதையும் தண்ணி இல்லாமல் நல்லா அடித்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு நாலு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு பாத்திரத்தில் கடுகு ஒரு கால் டீஸ்பூன், உளுந்து ஒரு கால் டீஸ்பூன், காஞ்ச மிளகா ரெண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு பத்து, எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த வெயில் காலத்தில் மோர் குழம்பு அடிக்கடி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி நீர் காய்கறிகள் சேர்த்துக்கிறதும் ரொம்ப நல்லது. இப்போ அதில் சவுச்சவ் காயும் சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் வதக்கி விடலாங்க. இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு, குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அதை இப்போவே நம்ம சேர்த்துக்கலாம். அதோடு ஒரு டம்ளர் தண்ணியும் சேர்த்துட்டு காய் நல்லா வேகட்டுங்க, மூடி வச்சிடலாம். இப்போ காய் நல்லா வெந்துருச்சு, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. காய் நல்லா வெந்ததுக்கு பிறகு நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாங்க. இதோட ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு அதையும் ஒன்றா ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஒரு தடவை மட்டும் நல்லா கிளறி கொடுத்துட்டு மறுபடியும் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துடலாங்க. அந்த பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா ஒரு கொதி வரட்டும். உப்பு ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம், நீங்கள் செக் பண்ணிவிட்டு வேணால் இன்னொரு தடவை சேர்த்துக்கோங்க. மோரையும் நல்லா நம்ம தயிர் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். இந்த பதத்துக்கே போதுங்க. ஏன்னா ரொம்ப நம்ம காய் சேர்க்கறதுனால ரொம்ப தண்ணியாக வேண்டாம். இன்னும் கூட நீங்கள் திக்காக வேணும்னாலும் தண்ணியை குறைச்சி சேர்த்துக்கோங்க. மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. கடைசியில் கொத்தமல்லி தூளை தூவிட்டு சர்வ் பண்ணலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.